வணக்கம், மாநில செய்திகள் வாசிப்பவர் மிருதுளா. தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று புதுதில்லியில் வேளாண் துறை தொடர்பான 42,000 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். வரவிருக்கும் பண்டிகை காலத்தில் நியாயமான விமான கட்டணங்களை உறுதிப்படுத்துமாறு தனியார் விமான நிறுவனங்களை மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. திருப்பரங்குன்றம் மலையில் ஆடு கோழிகள் பலியிடுவதற்கு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை விதித்துள்ள தடையை வரவேற்பதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். தமிழகத்தில் திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னர் புதிதாக 2 லட்சம் இலவச மின் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாக வேளாண் துறை அமைச்சர் திரு MRK Panneerselvam தெரிவித்துள்ளார். 23 வயதுக்குட்பட்டோருக்கான நட்புறவு கால்பந்து போட்டியில் இந்தோனேஷியாவுக்கு எதிரான ஆட்டத்தில் இந்தியா வெற்றி பெற்றது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று புதுதில்லியில் நடைபெறவுள்ள வேளாண் துறை தொடர்பான நிகழ்ச்சியில் 42,000 கோடி ரூபாய் மதிப்பிலான முடிவுற்ற திட்டங்களை தொடங்கி வைத்து புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். குறைவான வேளாண் உற்பத்தியுள்ள 100 மாவட்டங்களில் அடுத்த 6 ஆண்டுகளுக்குள் உற்பத்தி திறனை அதிகரிக்கும் திட்டம் ஒன்றையும் அவர் தொடங்கி வைக்கவுள்ளார். பருப்பு வகைகளில் சுயசார்பை எட்டும் வகையில் 2 திட்டங்களையும் பிரதமர் தொடங்கி வைப்பதோடு விவசாயிகளுடனும் கலந்துரையாடவுள்ளார். கொள்முதல், இருப்பு வைத்தல், பதனிடுதல் உள்ளிட்டவற்றில் நவீன நடைமுறைகளை பின்பற்ற உதவும் திட்டங்களையும் தானிய சாகுபடி பரப்பை அதிகரிக்கும் முன்முயற்சிகளையும் பிரதமர் தொடங்கி வைக்கவுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். வரவிருக்கும் பண்டிகை காலத்தில் நியாயமான விமான கட்டணங்களை உறுதிப்படுத்துமாறு தனியார் விமான நிறுவனங்களை மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. விமான நிறுவனங்கள் தொடர்பாக புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற மாதாந்திர ஆய்வுக் கூட்டத்தில் பேசிய சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு, பயணிகளின் வசதிக்கு தொடர்ந்து முன்னுரிமை அளிக்குமாறு கேட்டுக் கொண்டார். பண்டிகை கால தேவையை பூர்த்தி செய்ய போக்குவரத்து நெரிசல் அதிகமாக உள்ள வழித்தடங்களில் கூடுதலாக விமானங்களை இயக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். விமான நிறுவனங்கள் பாதுகாப்பு நெறிமுறைகளை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். பயணிகள் தெரிவிக்கும் குறைகளை குறித்த நேரத்திற்குள் நடவடிக்கை எடுக்குமாறும் விமான நிறுவனங்களை அமைச்சர் கேட்டுக் கொண்டார். திருப்பரங்குன்றம் மலையில் ஆடு கோழிகள் பலியிடுவதற்கு சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை தடை விதித்துள்ளதன் மூலம் நீதி வென்றுள்ளதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் விடுத்துள்ள அறிக்கையில், இவ்வழக்கில் 2 நீதிபதிகளின் மாறுபட்ட தீர்ப்புக்கு பிறகு மூன்றாவது நீதிபதி தீர்ப்பு அளித்துள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். இதில் ஆடு கோழி பலியிடுவதற்கு தடை விதித்ததோடு திருப்பரங்குன்றம் மலை என்றே அழைக்க வேண்டும் என்றும் அந்த உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். திருப்பரங்குன்றம் மலையின் மரபுகளை அழிக்க துடித்த திமுக அரசுக்கு எதிராக மதுரையில் நடைபெற்ற முருகர் மாநாட்டில் தமிழகமே ஒன்று திரண்டதாகவும் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார்.
தமிழகம் முழுவதும் 12,480 ஊராட்சிகளில் இன்று கிராம சபைக் கூட்டம் நடைபெறவுள்ளது. முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் காணொலி வாயிலாக இந்த கூட்டத்தில் பங்கேற்று உரையாற்றவுள்ளார். 10,000 ஊராட்சிகளில் இதனை நேரடியாக ஒளிபரப்ப ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டப் பணியின் முன்னேற்றம், தூய்மை இந்தியா இயக்கத்தின் தற்போதைய நிலை, ஊரகப் பகுதிகளில் மழைநீர் சேகரிப்பு அமைப்புகளை ஏற்படுத்துதல், வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுதல் உள்ளிட்டவை தொடர்பாக இக்கூட்டத்தில் விவாதிக்கப்பட உள்ளது. பிரதமரின் கிராம முன்னோடி திட்டத்தின் கீழ் கிராமத்திற்கான வளர்ச்சி திட்டத்தை தயார் செய்து இன்றைய கூட்டத்தில் ஒப்புதல் பெறப்படும் என்று மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12%-இலிருந்து 5% குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5% குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தமிழகத்தில் திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னர் புதிதாக 2 லட்சம் இலவச மின் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாக வேளாண் துறை அமைச்சர் திரு MRK Panneerselvam தெரிவித்துள்ளார். கோவா மாநிலத்தில் நேற்று நடைபெற்ற தென்னை வளர்ச்சி குறித்த கருத்தரங்கில் பேசிய அவர், மாநிலம் முழுவதும் 24 லட்சம் மின் இணைப்புகளுக்கான 34,000 கோடி ரூபாய் கட்டணத்தை தமிழக அரசு செலுத்தியுள்ளதாக கூறினார். பயிர் காப்பீடு மூலமாக இதுவரை 14 லட்சம் விவசாயிகளுக்கு பயிர் சேதத்திற்கான இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். கரும்பு உற்பத்தியிலும் துவரை உற்பத்தியிலும் மாநில அரசு சிறப்பு கவனம் செலுத்தி வருவதாகவும் அவர் கூறினார். தென்னை சாகுபடியை ஊக்குவிப்பதற்காக விவசாயிகளுக்கு உயர் ரக தென்னங்கன்றுகளை அரசு வழங்கியுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். நெல் கொள்முதல் நிலையங்களில் விவசாயிகள் அளிக்கும் நெல்லுக்கான கொள்முதல் விலை விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்படுவதாக மாநில உணவுத்துறை அமைச்சர் திரு சக்கரபாணி தெரிவித்துள்ளார். திருவாரூர் மாவட்டத்தில் குறுவை நெல் கொள்முதல் பணிகளை நேற்று ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். இம்மாவட்டத்தில் நேற்று வரை 1,36,000 மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாகவும், 5 இடங்களில் நெல் மூட்டைகளை சேமித்து வைக்க திறந்தவெளி கிடங்கிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். தினசரி ரயில் மற்றும் லாரிகள் மூலமாக 8,000 மெட்ரிக் டன் நெல் வெளி மாவட்டங்களுக்கு அனுப்பி வைக்கப்படுவதாகவும் அமைச்சர் கூறினார்.
மாநிலத்தின் கடன் சுமை அதிகரித்ததுதான் திமுக அரசின் சாதனை என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். ஈரோட்டில் நேற்று நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், பெருந்தொற்று காலத்தில் நிதி நெருக்கடி இருந்தபோதும் அப்போதிருந்த அஇஅதிமுக அரசு கடன் வாங்காமல் 40,000 கோடி ரூபாயை செலவிட்டதாக கூறினார். அஇஅதிமுக ஆட்சியின் போது 10 ஆண்டுகளில் 17 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் திறக்கப்பட்டதாகவும், கடந்த 4 ஆண்டு கால திமுக ஆட்சியில் புதிதாக ஒரு மருத்துவக் கல்லூரியை கூட திறக்கவில்லை என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார். வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தின் அநேக இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இன்று இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கோவை மாவட்டத்தின் மலைப்பகுதிகள், திருப்பூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, சிவகங்கை, தருமபுரி, சேலம், திருவண்ணாமலை, திருப்பத்தூர் உள்ளிட்ட 11 மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கடந்த சில நாட்களாக பலத்த மழை பெய்து வருகிறது. இதனால் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் மீண்டும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பலத்த மழை பெய்துள்ளதால் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளது. நேற்று காலை நிலவரப்படி வினாடிக்கு 8000 கனஅடியாக இருந்த தண்ணீர் வரத்து படிப்படியாக அதிகரித்து இன்று காலை 6 மணி நிலவரப்படி வினாடிக்கு 65,000 கனஅடியாக அதிகரித்துள்ளது. தண்ணீர் வரத்து அதிகரிப்பால் ஒகேனக்கல் அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகள் அருவிகளில் குளிப்பதற்கும் பரிசல் பயணம் மேற்கொள்ளவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் மழை தொடர்ந்தால் தண்ணீர் வரத்து அதிகரிக்கக்கூடும் என்று மத்திய நீர் ஆணைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தருமபுரியில் இருந்து மா. தண்டபாணி.
இருவரி செய்திகள். அமெரிக்க பொருட்கள் மீது சீனா விதித்துள்ள புதிய ஏற்றுமதி கட்டுப்பாடுகள் அதிர்ச்சி அளிப்பதாக அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்தியாவிலிருந்து அமெரிக்கா சென்றுள்ள பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த நாடாளுமன்ற குழு உறுப்பினர்கள் நியூயார்க்கில் இந்திய வம்சாவளியினரை சந்தித்து பேசினர். திரிபுரா மாநிலத்தை ஒட்டியுள்ள பங்களாதேஷ் எல்லையில் கடத்தலை தடுக்க எல்லை பாதுகாப்பு படையினர் துப்பாக்கியால் சுட்டதில் ஒருவர் காயமடைந்தார். பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸில் எல்லை பாதுகாப்பு படையினரும் மாநில காவல்துறையினரும் இணைந்து மேற்கொண்ட நடவடிக்கையில் 3 கிலோ மதிப்புள்ள போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்டது. பாகிஸ்தானின் உளவு அமைப்பான ISIக்கு முக்கியமான தகவல்களை அளித்ததாக ராஜஸ்தான் மாநிலத்தில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கேரள மாநிலத்தில் சிங்கவனம் அருகே ரயில் பாலத்தில் பராமரிப்பு பணி மேற்கொள்ளப்படுவதால் மதுரை குருவாயூர் விரைவு ரயில் சேவை கொல்லம் குருவாயூர் இடையே இன்று ரத்து செய்யப்பட்டுள்ளது. சிகந்தராபாத்தில் ரயில் பாதை பராமரிப்பு பணிகள் காரணமாக வரும் 14ஆம் தேதி கோவை தன்பாத் வாராந்திர சிறப்பு ரயில் சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் ரேடியோ காலர் பொருத்தி கண்காணிக்கப்பட்டு வந்த வரையாடு உயிரிழந்ததாக வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். திருச்சியில் 10 கோடி ரூபாய் மதிப்பிலான தங்க நகைகளை கொள்ளையடித்த 12 பேரை மத்திய பிரதேசத்தில் தமிழக காவல்துறையினர் கைது செய்தனர்.
விளையாட்டுச் செய்தி. 23 வயதிற்குட்பட்டோருக்கான நட்புறவு கால்பந்து போட்டியில் இந்தோனேஷியாவுக்கு எதிரான ஆட்டத்தில் இந்தியா வெற்றி பெற்றது. ஜகர்த்தாவில் நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் இந்தியா 2-1 என்ற கோல் கணக்கில் இந்தோனேஷியாவை வென்றது. இந்தியாவின் சார்பில் ஷுஹைல் அகமது பட் 2 கோல் அடித்தார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று புதுதில்லியில் வேளாண் துறை தொடர்பான 42,000 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். வரவிருக்கும் பண்டிகை காலத்தில் நியாயமான விமான கட்டணங்களை உறுதிப்படுத்துமாறு தனியார் விமான நிறுவனங்களை மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. திருப்பரங்குன்றம் மலையில் ஆடு கோழிகள் பலியிடுவதற்கு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை விதித்துள்ள தடையை வரவேற்பதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். தமிழகத்தில் திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னர் புதிதாக 2 லட்சம் இலவச மின் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாக வேளாண் துறை அமைச்சர் திரு MRK Panneerselvam தெரிவித்துள்ளார். 23 வயதுக்குட்பட்டோருக்கான நட்புறவு கால்பந்து போட்டியில் இந்தோனேஷியாவுக்கு எதிரான ஆட்டத்தில் இந்தியா வெற்றி பெற்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.